அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுகிறேங்க. இன்றைய பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நாளை ஐப்பசி பவுர்ணமி சக்தி வாய்ந்த இந்த சிவ காயத்ரி மந்திரத்தை சொல்லுங்கள், அனைத்து ஐஸ்வர்யங்களும் கிடைக்கும்னு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த சிவ மந்திரத்தை தான் நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நாளைய தினம் ஐப்பசி பவுர்ணமி ரொம்ப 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 சிறப்பான நாள். எல்லா மாதங்கள்லையுமே பவுர்ணமி வருது. ஏன் இந்த ஐப்பசி பவுர்ணமியை ரொம்ப சிறப்பான நாளாக நாம் கொண்டாடுகிறோம் அப்படின்னா, பௌர்ணமிங்கிறது சந்திர பகவான் தான். சந்திர பகவானினுடைய தோஷம் முழுமையாக நீங்கி அதனுடைய முழுமையான வெளிச்சம் இந்த பூமியின் மீது விழுந்த நாள் தான் இந்த ஐப்பசி பவுர்ணமி. அப்போது இந்த சந்திர பகவானுக்கு அதிபதி யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிவபெருமான். அப்போ இந்த சிவபெருமானை ஐப்பசி பவுர்ணமி அன்று நம்ம வழிபட்டோம் அப்படின்னா கட்டாயம் நம் வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை அது ஏற்படுத்தும். ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, இந்த ஐப்பசி பௌர்ணமியில் சிவபெருமானுக்கு அன்னாபிஷேகம் நடைபெறும். அப்படியே அன்னத்தாலேயே அவரை அன்னைக்கு அலங்காரம் பண்ணுவாங்க. ரொம்ப சிறப்பாக இருக்கும். எல்லா சிவ ஆலயங்களிலேயும் கண்டிப்பாக நடைபெறும். மாலை நேரத்தில் தான் நடைபெறும். வாய்ப்பு இருக்கிற அனைத்து அன்பர்களும் கண்டிப்பாக இந்த சிவ ஆலயங்களுக்கு சென்று அன்னத்தினால் அலங்கரிக்கப்பட்ட அந்த சிவலிங்கத்தை வழிபாடு செய்வது கோடி கோடி புண்ணியத்தை நம்மளுக்கு கொடுக்கும். ஏன் அப்படி சொல்கிறேன்னா, அந்த சிவலிங்கத்தின் மேல் பற்றிருக்கக்கூடிய ஒவ்வொரு பருக்கையும் ஒவ்வொரு சிவலிங்கத்தின் வடிவமாக நம்மளுக்கு காட்சியளிக்கும். அப்போ எத்தனை கோடி சோற்று பருக்கை அங்கே இருக்கும். அப்போ அத்தனை கோடி சிவலிங்கத்தையும் ஒன்றாக தரிசனம் செய்த புண்ணியம் நம்மளுக்கு கிடைக்கும். அதனால் கட்டாயம் வாய்ப்பு இருக்கிற எல்லாரும் நாளைக்கு அந்த அண்ணா அபிஷேகத்தில் இருக்கக்கூடிய சிவலிங்கத்தை தரிசனம் செய்யுங்க. ரொம்ப சிறப்பாக இருக்கும். நம்ம வாழ்க்கையில் வறுமை அப்படிங்கிறது ஒன்று வரவே வராது. நம்ம எல்லாருமே பார்த்தீங்கன்னா எதற்காக ஓடி ஓடி உழைக்கிறோம்? இருக்கிறதற்கு இடம், உடுத்த உடை, உண்ண உணவு, இது மூணும் நம்மளுக்கு வேணும். இது நம்ம இந்த மூணும் தேவைக்கு அதிகமாக நம்ம சம்பாதிக்கிறதுக்காக ஓடிக்கிட்டே இருக்கோம். ஆனால் ஒரு சிலர் இன்றளவும் அந்த பசி, பட்டினி, வறுமை அப்படிங்கிறதுல ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறாங்க. இப்போவும் ஒரு 4 நாள் வீட்டில் இருந்துட்டாங்க, வேலை இல்லை, உடம்பு சரியில்லை, வேலைக்கு போகாமல் இருக்கிறாங்கன்னா 5வது நாள் அவங்க வீட்டில் சாப்பிட்றதுக்கு சாப்பாடு இருக்காது. அப்படிப்பட்ட சூழ்நிலைகள்லையும் இருக்கக்கூடியவங்க இருக்கிறாங்க. அப்படி உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய வறுமைகளும் தரித்திர நிலைகளும் நீங்க வேண்டும் அப்படின்னா நாளைய தினத்தில் சிவபெருமானுக்கு அன்னாபிஷேகம் நடைபெறக்கூடிய அந்த சிவலிங்கத்தை தரிசனம் செய்துவிட்டு வாருங்கள். நிச்சயம் உங்கள் வாழ்க்கையில் வறுமை அப்படிங்கிறது உங்களுக்கு மட்டும் இல்லை, உங்களுக்கு பின்னாடி வரக்கூடிய உங்களுடைய சந்ததியினர்களுக்கும் உங்களுடைய வம்சத்திற்கும் கண்டிப்பாக வறுமை அப்படிங்கிறது வரவே வராது. நான் ஏற்கனவே இந்த ஐப்பசி பௌர்ணமியில் சிவ ஆலயங்களுக்கு இந்த ஒரு பொருளை மட்டும் வாங்கி கொடுங்க, உங்கள் பரம்பரைக்கே வறுமை வராதுன்னு சொல்லி தனியாக ஒரு பதிவு கொடுத்துருக்குறேன். பார்க்காதவங்க அதையும் செக் பண்ணி பாருங்கள். ஒரு தெளிவான உங்களுக்கு ஒரு பதிவாக இருக்கும். அப்போது இப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த இந்த ஐப்பசி பௌர்ணமியில் சிவனை நினைத்து இந்த மந்திரத்தை சொல்லணும். பொதுவாக பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பௌர்ணமிக்கும் நம்ம கிரிவலம் செல்வோம். எல்லா ஊர்கள்லையும் மலை சார்ந்த கோவில்கள் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக பௌர்ணமியில் அங்கே கிரிவலம் செல்வாங்க. இப்போ எங்கள் ஊரில் பார்த்தீங்கன்னா அர்த்தநாரீஸ்வரர் இருக்கிறாரு, அங்கே வந்து நாங்கள் எல்லாருமே கிரிவலம் போவோம். அப்படி அந்த கிரிவலம் போகக்கூடிய வாய்ப்பு இருக்கக்கூடிய அனைவரும் கிரிவலம் செல்லுங்கள். மாலை நேரத்தில் அன்னாபிஷேகத்தில் இருக்கக்கூடிய சிவலிங்கத்தை தரிசனம் செய்த பிறகுதான் நீங்கள் வந்து கிரிவலம் போவது சிறப்பான பலனை உங்களுக்கு கொடுக்கும். கிரிவலம் போவதற்கு வாய்ப்பு இல்லைம்மா, நாங்கள் வெளியூரில் இருக்கிறோம், ஆனால் சிவபெருமானை நல்லா கண்குளிர தரிசனம் பண்ணிட்டோம், பரவாயில்ல, அது ரொம்ப ரொம்ப விசேஷம். அப்படிப்பட்ட இந்த நாளில் இப்போ உங்களுக்கு டிஸ்பிளேல தெரியக்கூடிய இந்த சக்தி வாய்ந்த மந்திரத்தை சொல்லி பாராயணம் பண்ணுங்க. ஓம் திரயம்பகாய வித்மகே மிருத்யுஞ்சாய தீமகி தன்னோ பரமசிவ பிரச்சோதயாத் அப்படிங்கிற இந்த சக்தி வாய்ந்த மந்திரத்தை கண்டிப்பாக 108 முறை பாராயணம் பண்ணுங்க. நிச்சயம் உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அத்துணை வறுமைகளும் அத்தனை கஷ்டங்களும் அத்தனை தரித்திர நிலைகளும் கண்டிப்பாக தீரும். நிச்சயம் நம்பிக்கையோட சக்தி வாய்ந்த இந்த சிவ காயத்ரி மந்திரத்தை நாளைய தினம் யார் ஒருவர் சிவபெருமானை நினைத்து பிரார்த்தனை பண்ணுறாங்களோ அவங்க வாழ்க்கையே தலைகீழாக மாறக்கூடிய அளவிற்கு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை இது ஏற்படுத்தும். ஏன்னா எது இல்லாமனாலும் வாழ்ந்துடலாம், சாப்பாடு இல்லாமல் வாழவே முடியாது. நம்ம வீட்டில் வறுமை தனம் தானியத்திற்கு குறைவில்லாமல் நம்ம வாழணும். இந்த வறுமை நீங்கணும், தனம் தானியம் பெருக வேண்டும். நம்ம வீட்டில் எப்பொழுதும் சாப்பாடு அன்னக்குறை இருக்கவே கூடாதுன்னு சொல்லுவாங்க. எந்த ஒரு வீட்டில் அன்னத்திற்கு குறைவில்லாமல் இருக்குதோ அங்கே கண்டிப்பாக அன்னபூரணி வாசம் செய்வாள். அப்போது நம்ம வீடுகள்லையும் அன்னக்குறைவு ஏற்படக்கூடாது அப்படின்னா நாளைய தினம் சிவாலயங்களுக்கு சென்று 2 தீபங்கள் ஏற்றி வச்சு சக்தி வாய்ந்த இந்த சிவ காயத்ரி மந்திரத்தை 108 முறை பாராயணம் பண்ணுங்க. முடியாதுமா, 27 முறை பாராயணம் பண்ணுங்க.
கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் எவ்வளோ பிரச்சனைகள், எவ்வளோ கஷ்டங்கள், எவ்வளோ வறுமைகள் இருந்தாலும் அது அத்தனையும் இருந்த இடம் தெரியாமல் காணாமல் போகும். நாளைய தினம் முருகப்பெருமானுக்கும் ரொம்ப ரொம்ப சிறந்தது. இந்த முருகப்பெருமானுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா பௌர்ணமி சிவனினுடைய நெற்றிக்கண்ணிலிருந்து பிறந்தவர் தான் முருகப்பெருமான். இந்த பௌர்ணமியில் முருகப்பெருமானுக்கு உகந்த ரெண்டு பொருட்களை வச்சு நாளைய தினம் வழிபாடு செய்யுங்க. என்ன பொருட்கள் அப்படின்னா சுக்கு, வசம்பு, இந்த ரெண்டு பொருளையும் முருகப்பெருமானினுடைய பாதத்தில் வச்சு நீங்கள் மனதார முருகப்பெருமானையும் வழிபாடு செய்யுங்க. நிச்சயம் உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எவ்வளவு பெரிய கஷ்டமாக இருந்தாலும் சரி, எவ்வளோ பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அதெல்லாம் நீங்கி ஒரு மகிழ்ச்சியான செல்வ செழிப்பான ஒரு வாழ்க்கை அப்படிங்கிறது அமையும். இந்த பௌர்ணமிங்கிறது நம்மளுக்கு சிவபெருமானுக்கு மட்டும்தான் அப்படிங்கிறது கிடையாது. அன்றைய தினம் முருகப்பெருமானுக்கும் உகந்தது, அம்பாளுக்கும் உகந்தது. இந்த தும்பை பூவையும் வில்வத்தாளையும் நாம் நாளைய தினம் சிவபெருமானை அர்ச்சனை செய்து வழிபட்டோம் அப்படின்னா சிவனையும் அம்பாளையும் ஒரு சேர வழிபட்ட பலன் நம்மளுக்கு கிடைக்கும்னு சொல்லியிருக்குது. இதில் தெளிவான விளக்கமாக நான் தனியாக ஒரு பதிவு கொடுத்துருக்குறேன், அதையும் நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். இந்த பூக்கள் ரெண்டும் கிடைச்சதுன்னா ரொம்ப விசேஷம் நாளைய தினம். இந்த வில்வ இலை எல்லா பக்கமும் இப்போ கிடச்சிருது ரொம்ப எளிதாக. சிவாலயங்களுக்கு முன்னாடியே பாக்கெட் 10 ரூபான்னு போட்டு விற்கிறாங்க. ஆனால் இந்த தும்பை பூ அப்படிங்கிறது அவ்வளவு எளிதில் கிடைக்கிறது கிடையாது. இது பெரிய ஒரு பக்கத்தில் ஏதாவது கார்டன் ஏரியாவோ இல்லை ஏதாவது காடுகள் பகுதிகள் இருக்குது அப்படின்னா அங்கே கிடைக்கும். கண்டிப்பாக இந்த தும்பை பூவை எப்படியாவது கண்டுபிடிச்சி நாளைய தினம் நீங்கள் சிவபெருமானுக்கு வச்சு வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா நிச்சயம் சிவபெருமான் மனமுகந்து உங்களுடைய வேண்டுதல் கோரிக்கைகள் அனைத்தையும் நிறைவேற்றுவார். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.